Hello all, this is Monica, speech language pathologist. So இந்த வாரத்துக்கான டாபிக் ஸ்டட்ரிங். இதை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். பட் இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது இந்த ஸ்டட்ரிங் பிரச்சனை இருக்குன்னா நமக்குன்னு ஒரு மூணு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது. அது என்னங்கிறத பார்த்துடலாம். Number 1, be patient when they speak. அவங்க பேசும்போது கொஞ்சம் கவனமாக கேளுங்க. அவங்க பேசி முடிக்கிறது வரைக்கும் பொறுமையாக வெயிட் பண்ணுங்க. நடுவில் இன்ட்ரப்ட் பண்ணாதீங்க. அவங்க பேசக்கூடிய கண்டென்ட் உங்களுக்கு புரிஞ்சிடுச்சு அப்படிங்கிறதுனால எனக்கு புரிஞ்சிடுச்சுடான்னு சொல்கிறது, அவங்கள அப்படியே கட் பண்ணுறது, அந்த மாதிரி எதுவுமே பண்ணாதீங்க. இன்னும் அவங்களுடைய இந்த சிவியாரிட்டி அதை இன்க்ரீஸ் தான் பண்ணும். நம்பர் 2, ஒரு டிஸ்ட்ராக்ஷன் லெஸ்ஸான ஒரு என்விரான்மெண்ட்டை அவங்களுக்கு கொடுங்க. நீங்கள் அவங்க கூட பேசிகிட்டு இருக்கும்போது ஃபோன் பார்த்துட்டே பேசுகிறதானாலும் சரி, அந்த குரூப்பில் இன்னொரு மெம்பர் கூட நீங்கள் அதிகமாக பேசுகிறீங்க, இவங்க கிட்ட அதிகமாக பேசலை, அப்படி ஒரு மாதிரியான ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நீங்கள் கொடுக்கும்போது அது அவங்களுடைய கான்ஃபிடென்ஸை ரொம்பவே உடைச்சிடும். ஓகே, ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி பண்ணாதீங்க. அவங்கள பார்த்து டூ வேவாக அந்த கம்யூனிகேஷனை இன்னும் கொஞ்சம் கொண்டு போகிறதுக்கு பாருங்கள். So number 3, seek them a professional help. Stuttering அப்படிங்கிறது வந்து அதோடய அவங்க இருக்கணுங்கிற அவசியம் கண்டிப்பாக கிடையாது. அவங்களுடைய ஸ்பீச்சை இன்னும் ஃப்ளூவெண்ட் ஆக்க முடியும். பட் ஆனால் therapy is the key. So ஒரு ப்ராப்பரான ஒரு ப்ரொஃபஷன் கிட்ட நீங்கள் தெரப்பி எடுத்துக்கிட்டாலே is more than enough. So this is a vacation period. So உங்களுக்கு வந்து டெலிலேயே வந்து ஃப்ளூவன்சி இஷ்யூஸ் வந்து மோர் ஓவர் பாத்திர முடியும். ஸோ அதனால் கண்டிப்பாக seek them a professional help. இப்போவே இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி ஒரு ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. Thank you.